தொடர் விடுமுறை முடிவடைந்த நிலையில் மதுரை தாம்பரம் இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படும் என ரயில்வே அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைகிறார். ஹரிகிருஷ்ணன், விவரங்கள் என்ன?
தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் தற்போது ஒரு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி நாளை இரவு மதுரை தாம்பரம் இடையே ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்படுவ இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து விடுமுறை காலங்கள் முடிவடைந்து பயணிகள் அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு திரும்பக்கூடிய நிலையில் அவருடைய விடுமுறை காலங்களை கழித்துவிட்டு சென்னைக்கு செல்வதற்காக இந்த ரயில் விடப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி நாளை இரவு எட்டு ஐம்பது மணிக்கு புறப்படும் இந்த ஒரு வழி பாதை சிறப்பு ரயில் நாளை மறுதினம் காலை ஆறு முப்பது மணிக்கு தாம்பரம் சென்றடைய இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலை பொறுத்தளவிற்கு நாளை இரவு புறப்பட்டு நாளை மறுநாள் சென்றடைகிறது. இது திருச்சி தஞ்சாவூர் மார்க்கத்தில் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி நாளை இரவு எட்டு ஐம்பது மணிக்கு இங்கிருந்து புறப்படக்கூடிய அந்த சிறப்பு ரயிலானது ஒன்பது ஐம்பது மணிக்கு திண்டுக்கல் செல்கிறது. அதன் பின்னராக பதினோரு மணிக்கு திருச்சிராப்பள்ளி, அதற்கு அடுத்ததாக பதினொன்று ஐம்பது மணிக்கு தஞ்சாவூர், அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஆறு மணிக்கு கும்பகோணம், அதற்கடுத்ததாக மயிலாடுதுறை, சிதம்பரம், விழுப்புரம், செங்கல்பட்டு என பல்வேறு ரயில் நிலையங்களை கடந்து தாம்பரத்திற்கு சரியாக ஆறு முப்பது மணிக்கு சென்றடையும் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து விடுமுறை காலம் என்பதாலும் தற்போது சென்னைக்கு செல்லக்கூடிய பயணிகளின் வருகை அதிகரிப்பு காரணமாகவும் பிற ரயில்களின் அந்த காத்திருப்போர் பட்டியலை கணக்கில் பட்டியலை கணக்கில் கொண்டு இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சிறப்பு ரயிலை பொறுத்தளவுக்கு நான்கு குளிர்சாதன பெட்டிகள் மற்றும் ஆறு முன்பதிவு பெட்டிகள் மற்றும் ஏழு முன்பதிவு இல்லாத பெட்டிகள் என இணைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி சரிபாதியாக வந்து முன்பதிவு இல்லாத பெட்டிகள் ஏழு பெட்டிகள் இணைக்கப்படுகிறது. அதனால முன்பதிவு செய்யாதவர்களும் இந்த ரயிலில் செல்வதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ஆறு ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டிகளானது இயக்கப்படுகிறது. நான்கு குளிர்சாதன வசதி கொண்ட பெட்டிகள் இணைக்கப்படுகிறது. ஆக பத்து முன்பதிவு பெட்டிகள் இணைக்கப்படுவதனால் அதற்கான முன்பதிவு சற்று முன்னர் தொடங்கி இருக்கிறது. இந்த ரயிலில் பயணிக்க விருப்பம் உள்ளவர்கள் உடனடியாக இந்த முன்பதிவை செய்யுமாறு தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து பயணிகளின் வருகை அதிகரிப்பின் காரணமாக இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இது மதுரை மற்றும் தாம்பரம் இடையே ஒரு வழி பாதை சிறப்பு ரயிலாக இயக்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படாது என தெற்கு ரயில்வே மதுரை கோட்டம் தெரிவித்திருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.